கோடீஸ்வரர்கள் படிக்கக்கூடிய தனியார் பள்ளியில் ஏழை மாணவரும், அதாவது கூலி தொழிலாளியுடைய ஒரு மகன் மகள் சேர்ந்து இலவசமாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ரைட் டு எஜுகேஷன் ஆர்டிஇ இந்த சட்டத்தின் கீழே ஒவ்வொரு ஏழை மகனும் இருபத்தைந்து ஒரு பள்ளியில் வந்து நூறு பேர் ஒன்றாம் வகுப்பில் அல்லது எல்கேஜி இந்த ரெண்டில் சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ம், ப- அந்த கல்வி நிறுவனத்தில் எல்கேஜிலேயோ அல்லது ஒன்றாம் வகுப்புலையோ சேர்ந்தால் எட்டாம் வகுப்பு வரையில் இலவசமாக அந்த பள்ளியில் வந்து கல்வி பயிலலாம். யாருக்குன்னா ஏழை மாணவர்களுக்கு, கூலி தொழிலாளிகளுக்கு இது கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு அங்கே பள்ளியில் கிடைக்கலன்னா ஆஹ், எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ப பக்கத்தில் உங்களுக்கு ஏதாவது, அதாவது உங்கள் மொபைல்லே நீங்கள் வந்து ஆஹ், இந்த கல்விக்கான பதிவை வந்து நீங்கள் இணையத்தில் பதிவு செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு அங்கே பக்கத்தில் இணைய சேவை கொண்ட கம்ப்யூட்டர் சென்டர் இருந்தால் அங்கே போய் அந்த கணினி மையத்திலே நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். வரக்கூடிய மே இருபத்தாறோட இந்த பதிவு முடியுது. ஸோ நீங்கள் விரைவாக இந்த இணையதளத்தில் முதல்ல உடனடியாக நீங்கள் பதிவு செய்யுங்க. அப்படி பதிவு செய்தவர்கள், இந்த காணொலியை பார்த்து பதிவு செய்தவர்கள், உங்களுடைய பதிவு செய்த விவரங்களை குறிப்பாக நான் பதிவு செய்திருக்கிறேங்கிற ஒரு குறுஞ்செய்தியாவது இதில் அனுப்புங்க. எங்களுக்கும் உங்கள் போல இருப்பவர்களுக்கு உதவி செய்ததாக இருக்கும். தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆர்டிஇ சட்டத்தை பற்றி நாம் தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். அதாவது ரைட் டு எஜுகேஷன். நாம் இதுக்கு முன்னாடி வந்து ஆர்டிஐ, அதாவது ரைட் டு இன்ஃபர்மேஷன், தகவல் அறியும் உரிமை சட்டம், அதை பற்றி பார்த்துருக்குறோம். இது வந்து அனைவருக்குமாக கல்வி திட்டத்தின் கீழே ஆர்டிஇ என்ற இந்த திட்டம் தனியார் பள்ளிகளில் மாணவர்களை சேர்ப்பதற்காக புதிய விதிமுறைகள் பள்ளி கல்வித்துறை சார்பில் வந்து அமல்படுத்தப்பட உள்ளன. இந்த தகவலை தான் இந்த தொழிலாளர் தினமான மே ஒன்று இந்த தினத்தில் நாம் பார்க்குறோம். ஏன்னா தொழிலாளர்கள் எப்போதுமே உழைத்து கொண்டு வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்பவர்களும் இதுவரை உள்ளனர். அவர்களுக்காக இந்த நாளில் இந்த பதிவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாம் பதிவிடுகிறோம். குறிப்பாக நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கும் தரமான கல்வி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசு அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீட்டின் இலவசமாக மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறது. அதாவது ஒன்றாம் வகுப்பிலிருந்து நூறு குழந்தைகள் படிக்கிறார்கள் என்றால் அதில் இருபத்தைந்து குழந்தைகளுக்கு தனியார் பள்ளிகள் இடம் தர வேண்டும். அந்த இருபத்தைந்து குழந்தைகளுக்கான கல்வி கட்டணத்தை நம்ம தமிழ்நாடு அரசே செலுத்திவிடும்.
இந்த திட்டம் மூலம் ஏராளமான குழந்தைகள் பயன்பெற்று வருகின்றனர். ஏழை வீட்டு குழந்தைகள் கூட தனியார் பள்ளியில் பயின்று சாதனை படைத்து வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் சேரும் அனைத்து மாணவர்களின் கல்வி கட்டணத்தை அரசே பள்ளிகளுக்கு, அதாவது தனியார் பள்ளிகளுக்கு செலுத்திவிடும். அதாவது கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் ஒரு தனியார் பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை சேர்ந்து படிக்கிறாங்கன்றா இரநூத்தி ஐம்பது பேர் ஏழை மாணவர்கள் அந்த பள்ளியில் சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்பை அந்த கட்டணத்தை முழுவதுமாக அரசு ஏற்றுக்கொள்கிறது. ஆகவே குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை ஆர்டிஇ சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது பிரிவு பன்னெண்டில் ஒன்று சி இதன்படி அனைத்து தனியார் பள்ளிகள் வாய்ப்பு மறுக்கப்பட்ட மற்றும் நலிவடைந்த பிரிவினருடைய குழந்தைகளுக்கு நுழைவு நிலை எல்கேஜியில் இருந்து ஒன்றாம் வகுப்பு குறைந்தபட்சம், அதாவது எல்கேஜி மற்றும் ஒன்றாம் வகுப்பு குறைந்தபட்சம் இருபத்தஞ்சி சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு சேர்க்கை செயல்பட்டு இந்த சேர்க்கை வந்து செயல்படுத்தப்படுகிறது. இதை அனைத்து பள்ளிகளிலும் கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்று கடுமையான விதிகள் அமுல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த சட்டத்தின்படி ஐந்து முதல் பதினாலு வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் அருகில் உள்ள பள்ளியில் இலவச மற்றும் கட்டாய கல்வி பெற உரிமை உண்டு. ஆறு வயதுக்கு மேற்பட்ட குழந்தை பள்ளியில் சேர்க்கப்படாத அல்லது கல்வியை முடிக்க முடியாத ஒரு குழந்தை வயதுக்கு ஏற்ற வகுப்பில் சேர்க்கப்பட வேண்டும். பதினாலு வயதுக்கு மேற்பட்ட குழந்தையாக இருந்தாலும் தொடக்க கல்வி முடியும் வரை இலவசம். தொடக்க கல்வி முடியும் வரை எந்த குழந்தையும் தடுத்து நிறுத்தப்படவோ வெளியேற்றப்படவோ அல்லது போர்டு தேர்வில் தேர்ச்சி பெறவோ தேவையில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வி ஆண்டு தொடக்க தொடங்க உள்ள நிலையில் தற்போது ஆர்டிஇயின் திட்டத்தின் மாணவர்கள் சேர்க்கை விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகின்றன. தற்போது கல்வித்துறையானது இத்திட்டத்திற்கான புதிய வழிகாட்டு விதிமுறை விதிகளை வந்து அறிமுகம் செய்துள்ளது. அதன்படி மாணவ மாணவியின் வீட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்குள் அரசு பள்ளிகள் இருந்தால் அந்த மாணவருக்கு அதே பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் ஆர்டிஇ இடஒதுக்கீடு தரப்பட வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரிக்கவும் இந்த சட்டத்தின் கீழ் மாணவர் சேர்க்கைக்கான அதிகளவு தொகையை தனியார் பள்ளிகளுக்கு வழங்குவதை கட்டுப்படுத்தவும் இந்த முடிவை அரசு சார்பில் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க அதிகரிக்கவும் இந்த சட்டத்தின் கீழ் மாணவர் சேர்க்கையான அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கவும் இந்த சட்டத்தின் கீழ் மாணவர் சேர்க்கைக்கான அதிகளவு தொகையை தனியார் பள்ளிகளுக்கு வழங்குவதை கட்டுப்படுத்தவும் இந்த முடிவை அரசு சார்பில் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த உழைப்பாளர் இந்த மே தினம் ஏழை குடும்ப மக்கள், குறிப்பாக வசதி வாய்ப்பு குறைவாக உள்ளவர்கள் இருபத்தி ஐந்து சதவீதம் நீங்கள் தனியார் பள்ளியில் தமிழ்நாடு முழுவதும் சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கப்படவில்லை என்றால் உடனடியாக நீங்கள் தமிழ்நாடு அரசுக்கோ அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறைக்கோ நீங்கள் கடிதம் வாயிலாகவோ நேரிலோ தொலைபேசி வாயிலாக அப்படி உங்களுக்கு இந்த கல்வி திட்ட அதாவது இரு இருபத்தைந்து சதவீதம் மாணவர்கள் சேர்க்கை அந்த பள்ளியில் சேர்க்கப்படவில்லை என்றால் சில ஆலோசனைகளை கீழே தெரிகிற எங்கள் எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு ச சந்தேகங்களையும் ஆலோசனைகளையும் தீர்த்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
தெரிவிக்கலாம்.
தொலைபேசி நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நாங்கள் எடுக்கவில்லை என்றால் ஒரு குறுஞ்செய்தியாக வாட்ஸ்அப்லேயோ அல்லது இயல்பான நார்மல் மெசேஜ்லேயோ நீங்கள் பண்ணுங்கள். பார்த்துட்டு திரும்பவும் நாங்கள் வேறு சில பணிகள் இருந்தாலும் மீண்டும் பதிவை உங்களுக்கு பதிலாக தருவோம். நன்றி, வணக்கம். உங்களோடு அன்புடன் காந்திவாதி ரமேஷ்.